ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் வந்துட்டு நியூ இயர்க்காக 1 வீக் வந்துட்டு healthy food, healthy lifestyle, weight loss இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பேசி போட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே ஒரு நாள் கூட ஒரு விஷயத்து கூட ஃபாலோ பண்ணல. இந்த லட்சத்தில் போகிறதுனால தான் ஒரு வீடியோவாச்சும் போட்டு பார்க்கலாம், நமக்கு வந்துட்டு கொஞ்சம் அது பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். பார்த்திங்கன்னா இப்பயும் வந்துட்டு அது சொதப்பிட்டே தான் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸ்க்கும் இருக்கிற சில விஷயங்கள் தான். நாம் பண்ணணும்னு நினைப்போம், நம்ம ஹெல்த்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும், ப்ளஸ் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது ரெண்டுமே இருந்தால் தான் நம்மளால் நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது தான் வந்துட்டு நமக்கு உடம்பு சரியில்லாம போகுது, நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, அப்போ நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லாம போகுது, நிறைய விஷயங்கள் இல்லைன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரிலாம் வரும்போது எல்லா லேடிஸுமே ஃபேஸ் பண்ணுற விஷயங்களால நம்ம வந்துட்டு சிக்மா டவுன் ஆயிடுறோம். ரீசெண்டாக வந்து நாங்கள் பேசும்போது சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்போம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் ஜென்ஸால் பண்ண முடியுது, ஆனால் வந்துட்டு லேடிஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா லேடிஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க தான். இப்போ நிறைய விஷயத்தில் வந்துட்டு லேடிஸ் வெளியில் வந்துட்டு இருக்காங்க, நிறைய பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் மெஜாரிட்டியாக பண்ண முடியாமல் போகிறதுக்கு இந்த மாதிரியான கமிட்மெண்ட்டும் காரணம் தான். அதுக்காக அந்த கமிட்மெண்ட்டெல்லாம் நம்மளால் இல்லாமலாம் இருக்க முடியாது. ஸோ அந்த கமிட்மெண்ட்டோட போகணும் தான். ப்ளஸ் நான் எதுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணணும்னு நினச்சேன்னா, healthy lifestyle, weight loss அப்படின்லாம் பார்க்கணுன்னா நான் அதனால தான் எனக்கு புடவை கட்டினேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பத்த மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 80 kg, 77 to 78 வந்துட்டேன் நான். ஸோ வெயிட் குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன். குறைக்கிறது வந்துட்டு வெறும் ஃபிசிக்கலுக்காக மட்டுமே கிடையாது, நம்மளோட ஹெல்த்தி லைஃப்க்கு வந்துட்டு இப்போ பேசினாலே மூச்சு வாங்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரியாகணும்னா வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். என்னோடய ஹைட்டுக்கு வந்துட்டு ஒரு 65 67க்குள்ளே தான் இருக்கணும். ஸோ 78 அப்படிங்கிறது 10 kg அதிகமாக இருக்கேன். இந்த 10 kgனால என்ன ஆகும்னா கை வலி, கால் வலி, எல்லா வலியுமே வந்து நமக்கு வந்துடும். ஸோ அப்போ நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போனோன்னா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, வெயிட்டில் குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை தான் வந்துட்டு நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறோம். நான் மெயினாக வந்துட்டு லேடிஸ்க்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு 30 வயசுக்கு அப்புறம், 30 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வயசில் எல்லாமே நமக்கு சரியாக இருக்கும். ஏஜ் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு நம்பருன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. வீட்டில் ஜிம்முக்கு போகிறதுக்கோ, ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களோட வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்துட்டு ஏஜ் வந்துட்டு ஒரு நம்பர் தான் அப்படின்னு சொல்லிடலாம். பட் நாம் வந்துட்டு நிறைய கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்காக ஃபாலோ பண்ண முடியாதப்போ நம்ம வந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ நான் மெயினாக வந்துட்டு இந்த நியூ இயர் சேலஞ்ச் கண்டிப்பாக எத்தனை நாள் ஸ்கிப் ஆனாலும் கண்டிப்பாக நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, முடிஞ்ச வரைக்கும் அன்வான்ட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, அன்றைக்கி நான் பரோட்டா சாப்பிட்றதோட சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, தேவையில்லாமல் ஃபுட்டு வந்துட்டு இப்போ ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் இந்த ஒரு வாரத்தில் வந்துட்டு நான் கம்மி பண்ணியிருக்கேன். நிறைய லேடிஸ்க்கு வந்துட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்துட்டு, எந்த கமிட்மெண்ட் இருந்தாலுமே சரி, ஒரு 30+ நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இப்போ குழந்தைங்க, வீடு, ஃபேமிலி எது பார்த்தாலுமே நமக்கான ஒரு டைம் வந்துட்டு நம்ம வச்சுக்கணும். ஸோ ஒரு 1 ஹவரில் நம்ம வந்துட்டு யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், இல்லைனா வந்துட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். நான் என்ன தான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறனாலும் கொஞ்சமாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் வந்துட்டு ஸ்டெப் ட்ராக்கர் முன்னாடி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ டெய்லி ஒரு 5000 ஸ்டெப்ஸாவது நடக்கணும், 10K steps நடக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ஸ்டெப்ஸாவது நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது நடக்கிறதுனா இப்போ என் குழந்தைங்களே இருந்தாலும் குழந்தையோடைய கூட்டிகிட்டு கூட நடந்துடலாம். ஸோ நடக்காமல் இருக்கிறத விட கொஞ்சமாவது நடந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு டெய்லியுமே ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்டேட்டடாக இருக்கணும். இது நமக்கு தெரிஞ்சே நமக்கு வரும்னு நினைக்கிற விஷயத்தில் நம்ம புதுசாக கற்றுக்க வந்துட்டு நிறைய முயற்சி பண்ணணும். பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் ஏன் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கே வந்துட்டு வியூஸ் போகல, உங்களுக்கே சப்ஸ்கிரைப் வரல அப்படின்னாலும் சொல்லுவாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 3-4 சேனலெல்லாம் வச்சு எல்லாம் டெலிட் ஆகி இப்போ வந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் பார்த்து பழகிட்டோம். ஸோ எதுக்காக அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும். ஸோ நமக்கு ஒரு அறிவு இருக்குது, இல்லைன்னா நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சிருக்கிறோம், இல்லை யார்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு யூடியூப் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. அதே தாட்டோடு இருக்கிற நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு கனெக்ட் ஆகும். ஓகேவா? ப்ளஸ் அதுதான் 30+ வந்துட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா, நானுமே கூட சரி, இப்போல்லாம் என்னோடய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, வீட்டு வேலை செஞ்சால் போதும், வீட்டில் இருந்தால் போதும், குழந்தைங்களை பார்த்துக்கிட்டா போதும், மற்ற விஷயங்கள் பண்ணால் போதும்னே தான் என் மைண்ட் செட் வருது. அன்றைக்கி நம்ம அவ்வளோ தூரத்தை பேசிட்டு வந்துட்டு கூட ஏதாவது பார்த்தா உடனே சாப்பிடணுன்னு தான் தோணுது. அந்த கான்சியஸாக இருக்கணும்னு நினச்சா கூட அது ஒரு லேசினஸ் வந்துடுது. ஸோ இதே வந்துட்டு ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன்னா நான் இந்த அளவுக்கு வந்துட்டு லேசியாக இருக்க மாட்டேன். எனக்குன்னு அந்த ஒரு கமிட்மெண்ட் என்னை வந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். நிறைய விஷயத்த நான் வந்துட்டு அந்த ஒர்க்கோட ஃபாலோ பண்ணும்போது அதுவுமே ஒரு பேர்டனாக தான் இருக்கும். பட் நான் அப்போ வந்துட்டு ரொம்ப நல்லாவே எவ்வளோ நாளும் ஃபேஸ் பண்ணிவிட்டு நான் பண்ணுவேன். பட் இப்போ வந்துட்டு நம்மளை பார்த்து என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஆகுது. பட் நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது வீட்டில் இருக்க யாராலையுமே வந்துட்டு சமாளிக்க முடியாது. இப்போ நமக்கு முடியலைன்னா ஃபஸ்ட்டு நம்மளால முடியாது, டோட்டல் ஃபேமிலியுமே வந்துட்டு ரொம்ப டல்லாயிடுவாங்க. இப்போ மற்றவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நாம பார்த்துப்போம், நமக்கே உடம்பு சரியில்லைன்னா யாராலையும் எதுவுமே சமாளிக்க முடியாது. அதனால ஹெல்த் is wealth அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹெல்த் மட்டும் வெல்த் கிடையாது, வெல்த்துமே நமக்கு வந்துட்டு வேணும். ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நம்மளோட டேலண்ட்டை பயன்படுத்தி ஒரு வேலைக்கு போகிறதாகட்டும், சம்பாதிக்கிறதாகட்டும், எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறதாகட்டும், கண்டிப்பாக லேடிஸ் இன்றைக்கி நிறைய விஷயங்களை பண்ணி டபுள் இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்துட்டு யூடியூப். நிறைய பேர் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் எது போகிறதோ போகலையோ நமக்கு வந்துட்டு நம்மளோட கருத்துக்களை சொல்லணும், நம்ம மைண்ட் செட்டில் இருக்கிற நிறைய பேரோட கனெக்ட் ஆகணும், நாம் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்க வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ப்ளஸ் நாங்கள் சிஸ்டர்ஸே பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 பேரில் வந்துட்டு நிறைய சொதப்பிட்டே தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோடு போகிறதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு சொன்ன சொல்ல தவற மாட்டோம் கோட்டசாமிங்கிற மாதிரி எடுத்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். ஒரு சில நாள் ஸ்கிப் ஆகிறது ஆகிறது தான். நம்மளோட எல்லா நாளும் நம்மளால் மோட்டிவேட்டடாக இருக்க முடியாது, எல்லா நாளும் நம்மளால் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த பண்ண முடியாது. ஸோ முன்ன பின்ன கொஞ்சம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்துட்டு ஸ்ட்ராங்காக போகணும். கண்டிப்பாக வந்துட்டு கேர்ள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் காலேஜ் பீரியடில் இருக்கிறவங்க ரொம்ப கான்சியஸாக இருங்க. ரொம்ப வந்துட்டு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணுங்கள்.
ஃபிசிக்கல் ப்ளஸ் வந்துட்டு உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அதை பற்றி மட்டும் யோசிங்க. 30+ இருக்கிற லேடிஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தை பாருங்கள். இப்போ நேற்று கூட நாங்கள் ஏதோ ஒன்று பிடிச்சதை சாப்பிடணும் போது உடனே தோணுது, அச்சோ பசங்களுக்கு கொடுத்துருக்கலாமே, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னால நமக்கு தோணும்போது முதல்ல வந்துட்டு ஒரு விஷயத்த நாம் வந்துட்டு ஃப்ளைட்டில் போகும்போது சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று சம்திங் நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்க்கை நீங்கள் போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களால் மற்றவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட பீரியாடிட்டி பார்த்து நாம் வந்துட்டு செல்ஃப் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்து நாம் நல்லா பார்த்துக்கிட்டா தான் நம்ம கூட இருக்கிறவங்கள நம்மளால் வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக கேர்ள்ஸ் ஆகட்டும், உமன் ஆகட்டும், எல்லாருமே வந்துட்டு அவங்களோட ஹெல்த்து கான்சியஸாக இருங்க. இனிமேல் வரக்கூடிய காலத்தில் ஹெல்த்து தான் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும், அது நமக்கே வந்துட்டு தெரியும். ஸோ ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நாமளும் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷன் தேவை. நம்மளை நாமளே வந்து புஷ் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் முடியும். பட் இதை டவுன் ஆகி விட்டுட்டோம்னா அதோட லாஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும்தான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் 30+ இருக்கிற எல்லாருமே ஹெல்த் கான்சியஸாக இருங்க. ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டோடு இருங்க. அன்னெசரி எதுவுமே சாப்பிடாதீங்க. நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுறேன்னா 7க்குள்ளார சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துட்டு ஃபாலோ, முன்னாடி நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணேன். பட் இப்போ வந்துட்டு என்னோடய பாடி இன்னும் அந்த கலர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேஞ்ச் பண்ணணும். பட் நியூ இயர் ரெவல்யூஷன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் நியூ இயர்க்குள்ளார ஒரு நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அவ்வளோ லாங் பீரியட் பார்த்திங்கன்னா நமக்கு மறந்து போயிடும். இந்த வாரத்துக்குள்ளே ஃபாலோ பண்ணணுங்கிறதே 4-5 நாளாக நம்ம எதுவுமே பண்ணலை. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் சின்சியராக ஒரு இன்றைக்கி ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். நமக்கு நாளைக்கு பற்றி பிரச்சனை எல்லாம் வேணாம். இன்றைக்கி ஹெல்த்தியாக சாப்பிட்டோமா, ஹெல்த்தியாக இருந்தோமா அப்படிங்கிற ஒரு டாஸ்க் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இப்போதைக்கு ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், அன்டைமில் தேவையில்லாததை சாப்பிடுவோம், லேட் நைட்டில் சாப்பிட்றதும் தவிர்த்தாச்சு. ஸோ உங்களோட அப்டேட் என்ன அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.